நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. டி அடிக்ஷனுக்கு உண்டான பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸ் லாஸ்ட்டு ரெண்டு மூணு யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நான் சொல்ல போகிறது குழந்தைகளுக்கு உண்டான டி அடிக்ஷன். சில குழந்தைங்க எப்போ பாரு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த எக்ஸாமோட ஃபியர் இருக்காது, படிப்போட ஃபியர் இருக்குது. பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. மாதம் இத்தனை ஆயிரம் கட்டுறேன், அத்தனை ஆயிரம் கட்டுறேன், வருஷம் இத்தனை கட்டுறேன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. எப்போ பாரு அவங்களுக்கு டிவி மொபைல் மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்க்லராந்தஸ் கொடுக்கலாம். எஸ்சிஎல்இஆர்ஏஎன்டிஹெச்யூஎஸ் ஸ்க்லராந்தஸ். படிப்பை பற்றின முக்கியத்துவம் தெரியாமல் அவங்க டைமு டிவிலையும் மொபைல்லையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இது சப்போர்ட் பண்ணும். வைல்ட் ரோஸ் கொடுக்கலாம். எதை பற்றியுமே கவலைப்படாமல் ச என்ன வேணால் நடக்கட்டும் ஜாலியாக இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வைல்ட் ரோஸ் கொடுக்கும்போது கான்சன்ட்ரேஷன் வர ஆரம்பிச்சிடும், சீரியஸ்னஸ் புரிய ஆரம்பிச்சிடும். டபிள்யூஐஎல்டிஆர்ஓஎஸ்சி வைல்டு ரோஸ். ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ஓவர் பேர்டன் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும். அந்த மாதிரி குழந்தை டைமில் வெர்வைன், விஇஆர்விஏஐஎன் வெர்வைன் கொடுக்கலாம். ஒரு ஹேபிட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னா வால்நட்டு. ஒரு கேரக்டரை மாற்றணும் பிரேக் பண்ணணும்னா வால்நட், டபிள்யூஏஎல்என்யூடி வால்நட். ரெஸ்ட்லெஸ் ஆயிடுறாங்க, டெம்டேஷனை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு cherry plum, C H E R R Y cherry P L U M plum. Scleranthus, wild rose, vervain, walnut, cherry plum. T V addiction, mobile addiction, எஜுகேஷனை பற்றின சீரியஸ் புரியாத குழந்தைகளுக்கு, ரொம்ப பாரமாக ஃபீல் பண்ணுற குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு காம்போவாக வாங்கிட்டு எல்லாத்துலேயும் ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு காம்போவாக வாங்கினீங்கன்னா அஞ்சு சொட்டு குடிக்கிற பாட்டிலில் போட்டு கலந்து கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. தனித்தனியாக வாங்கினீங்கன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பில்ஸோ அல்லது ரெண்டு ரெண்டு ட்ராப்போ குடிக்கிற பாட்டிலில் கலந்து போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. ஹோமியோபதி கடையில் கிடைக்கும் இது கண்டிப்பாக. இல்லைன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கலங்கிற பட்சத்தில் நம்மளோட ஸ்டாஃபோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Seven three seven three zero nine two eight one eight. இது நான் பண்ணுறதுல எனக்கு பண்ண டைம் இருக்குல்ல, பேக் பண்ணி கொரியர் அனுப்பிச்சு ஃபாலோ பண்ண முடியறதில்ல. ஆனால் வேற ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. Love you all, thank you. இப்போது சிம்மராசி சிம்மலக்னத்தோட குரு பெயர்ச்சி பலனுக்குள்ள நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன். கோச்சார பலன் பார்க்கறதுக்கு முன்னால முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்கும் நான் ரிப்பீட்டடா ஞாபகப்படுத்துறது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல பிராப்தத்துல இல்லாத ஒரு விஷயத்த, லக்னம் சொல்லாத ஒரு விஷயத்த, ஒரு ஜாதகருக்கு ஒரு விஷயம் கிடைக்குமா கிடைக்காதா, இது பறிக்கப்படுமா பறிக்கப்படாதா, இதை லக்னம் முடிவு பண்ணும். அவங்க பிராப்தம் சொல்லாத ஒரு விஷயத்த கோச்சார கிரகங்கள் எடுத்து தர இயலாது. ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணுமா, வீடு வாங்குவாங்களா, வண்டி வாங்குவாங்களா, ரொம்ப வெல்தியா இருப்பாங்களா, ஹெல்த்தியா இருப்பாங்களா, இதெல்லாமே லக்னம் முடிவு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி எல்லாம் patent reserved, copyright reserved, patent created and copyright reserved.
அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு தசா புத்தி முதல்ல ஜாதகருக்கு வரும் வரணும். அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு இங்கிருந்து தெரியாது, உங்க ஜோசியருக்கும் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த தசா புத்தி வரும் காலகட்டத்துல இந்த கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகும். அது எஸ்பெஷலி இந்த வருட கிரகங்கள், ராகு, கேது, ஆஹ் சனி, குரு, இந்த வருட கிரகங்கள் தான் பெரிய விஷயத்தை பெரிய பெரிய சம்பவங்களை நிகழ்த்துறதுக்கு சந்திரனோட துணை துணை கொண்டு நகரும். சந்திரன் அப்படிங்கிறது மதி. நம்ம லக்னம் சொல்ற விதிய விதி விதிப்படி நடக்கும்போது சந்திரன் அப்படிங்கிற மதியை கொண்டு அந்த ஜாதகர் ஸ்ட்ரென்தனை ஸ்ட்ரென்த் பண்ணிக்குவாங்களா, ஸ்ட்ரென்தனை வீக் பண்ணிடுவாங்களா, வீக்னஸை வீக்கன் பண்ணுவாங்களா, அல்லது வீக்னஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிடுவாங்களா, ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களா, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா, நடக்கிறதுக்கு முன்னால அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு அவங்க எஃபர்ட்ஸ் எடுப்பாங்களா, இதெல்லாம் முடிவு பண்றதுதான் சந்திரனுங்க அப்படிங்கிற மதி. அதனால விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு இருக்கு. அதனாலதான் தலைக்கு வந்து தலைப்பாகோட போகுது அப்படிங்கிற வார்த்தையும் வந்தது, அந்த சென்டென்ஸ்ல வந்ததுக்கு காரணம் அது. அதனால நம்ம எப்பவுமே கோச்சார பலன்களை லக்னத்துக்கு தான் பாக்குறோம். ராசிக்கு பொருத்தி பாருங்க, உங்களுக்கு ஒரு ராசிக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அடுத்த வருஷம் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ராசிக்கும் பாக்குறாங்க, நான் லக்னத்துக்கு பார்த்தே பழகிட்டேன், எனக்கு லக்னம் ஒர்க் அவுட் ஆகும் பிராக்டிக்கலாவே. சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த கோச்சார குரு பயிற்சி எந்த மாதிரியான பாவகங்கள் ஆக்டிவேட் பண்ண போகுது அப்படிங்கறது இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு குரு அஞ்சு எட்டு கூடையது. அஞ்சு அப்படிங்கிறது காதல், அஞ்சுங்கிறது குழந்தை, அஞ்சு அப்படிங்கிறது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அஞ்சுங்கிறது நம்மளோட சிந்தனை, நம்மளோட தாட்ஸ், அஞ்சுங்கிறது நம்மளோட பேஷன், டிசைர்ஸ், ஹாபிஸ், அஞ்சுங்கிறது பாலிடிக்ஸ், அஞ்சுங்கிறது கிரியேட்டிவிட்டி. எண்ணங்கள்ல உதிக்கிற எல்லா விஷயமும் அஞ்சுல இருந்து தான் வரும். எட்டு அப்படிங்கிறது சர்ப்ரைசஸ், அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைசஸ், எதிர்பார்க்காம நட கிடைக்கக்கூடிய கிஃப்ட், எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய விபத்து, எதிர்பார்க்காம ஏற்படக்கூடிய அசிங்கம், அவமானம், கண்டம். அந்த மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸையும் மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் குறிக்கக்கூடிய இன்னொரு பாவத்துக்கு அதிபதியாக அதே குரு வந்தாச்சு. அந்த கோச்சார அந்த அஞ்சு எட்டு கூடிய குரு இப்போ சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு பத்தாம் பாவத்துக்கு வந்தாச்சு. பத்து அப்படிங்கிறது செயல், ஆக்ஷன். அஞ்சுங்கிறது எண்ணம், பத்துங்கிறது ஆக்ஷன். கர்ம கர்ம ஸ்தானம், அது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். இந்த காலகட்டங்கள்ல சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க பேஷனை ப்ரொஃபஷனாக்க முயற்சி பண்ணலாம். அதாவது நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து கம்பல்சரியில, இது உங்க ஜாதகம் முடிவு பண்ணணும், அதையும் மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இந்த பிசினஸ் ஒண்ணு பண்ணலாம்னு மைண்ட் சொல்லிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ற சொன்னா அதுக்கேற்ற காலகட்டமாக இந்த அஞ்சாம் பாவாதிபதி பத்துக்கு வரும்போது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த டைம்ல அதுக்கான இனிஷியேஷன் எடுக்கலாம். பிடிச்ச விஷயங்களை தொழிலாக செய்யலாம்.
எட்டாம் அதிபதி பத்தாம் பாவத்தோடு சம்பந்தப்படுறதுனால தொழிலை தொட்டு மேஜர் டிரான்ஸ்பர்மேஷன்ஸை சிம்மராசி சிம்மலக்னக்காரங்க இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்வாங்க. அன்எக்ஸ்பெக்டட் டிரான்ஸ்பர்மேஷன், சங்கடத்தோடையும் அசிங்கத்தோடையும் ஒரு இடத்துல இருந்து வெளியே வர மாதிரியான நிர்பந்தத்தையும் ஏற்படுத்தும். அதனால வேலை செய்யற இடத்துல ரொம்ப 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 கவனம் தேவை. நம்ம தவறா கையாண்டோம் அப்படின்னா அசிங்கத்தை அவமானத்தையும் கூட்டிட்டு வெளியே எடுத்துரும். நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணா அபுண்டன்ஸையும் சர்ப்ளஸையும் அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸை கொடுத்துட்டு அக்கப்பூர்வமா நம்மள மேல எடுத்துட்டு போறோம் அஷ்டமாதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேரும்போது. சோ நீங்க உங்க வேலையில உங்க தொழில எப்படி கவனம் செலுத்துறீங்க அப்படிங்கிறது அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவுடைய பார்வை டைரக்டா அஞ்சாம் பார்வை சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல வந்து விழுது. ரெண்டு அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய புது வரவு. அது குழந்தையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், குடும்பத்தை காதலானா இருக்கலாம், காதலியா இருக்கலாம். அஞ்சு சம்பந்தப்படுது இல்லைங்களா? அஞ்சாம் அதிபதியா இருக்கலாம் குரு. அப்போ குடும்பம் அந்த அந்த ஜாதகருக்கு ஒரு புது வரவை சுட்டி காட்டுது. ஆனா ஆல்ரெடி அங்க கேது இருக்கு. ஆனா கேதுவோட அந்த இம்பாக்ட, அந்த டிட்டாச்மெண்ட்டை குருவால மேனேஜ் பண்ணி கொடுக்க சப்போர்ட் பண்ண முடியும். லாஸ்ட் ஒன் ஒன் இயர் ஒரு வருஷத்துக்கு மேலேயாவே கேது இந்த இடத்துல இருக்கிறதுனால கொடுக்குற கமிட்மெண்ட்ஸை நிறைவேற்ற முடியாம போகிறது, அது கொடுத்த வாக்கை காப்பாற்றாம போறது, திரு குடும்ப வாழ்க்கையிலையும் வருமானத்திலையும் ஒரு விரக்தியை கொடுக்கறது, அதெல்லாம் இந்த கேது ஆக்டிவேட் பண்ணிடுச்சு லாஸ்ட் ஒன் இயருக்கு மேல. இப்போ குருவோட பார்வை வரும்போது அதுக்கு உண்டான ஒரு சில லிபரேஷன்ஸ் கிடைக்கும், ஒரு நிவர்த்தி கிடைக்கும். கொஞ்சம் லிபரலா சிம்மராசி சிம்மலக்னக்காரங்க மூவ் பண்ணலாம். வருமானம், குடும்ப வாழ்க்கை சார்ந்து வீட்டுக்குள்ள ஒரு புது வரவை, தனக்குள்ள ஒரு புது வரவை இழுத்து அட்ராக்ட் பண்றது சார்பாக. அங்கிருந்து குருவுடைய ஏழாம் பார்வை சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு நாலாம் பாவமான தாய், திறமை, வித்தை, கல்வி, வீடு, வாகனம், பூமி இதையெல்லாம் இண்டிகேட் பண்ணுது. அந்த பாவத்தையும் குருவோட ஆஸ்பெக்ட் கனெக்ட் பண்ணுது. அப்ப இதை சார்ந்தும் ஜாதகர் மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதிர்கொள்வார். இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிறைய திறமை அப்டேட் பண்ணிக்கணும், அப்கிரேட் பண்ணிக்கணுங்கிற ஆசை வரும். மிஸ்டிக்கல் நாலேஜ்ல உங்களுக்கு ஆர்வம் போகும். யாருக்குமே இது இது நாள் வரைக்கும் இந்த இந்த சப்ஜெக்ட்ல யோசிச்சதே இல்லையே அப்படின்னு healing science, mystical science, astrology போல, டேரட் போல, ரெய்கி போல இந்த மிஸ்டிக்கல் விஷயங்கள்ல சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு திடீர்னு நாட்டம் திரும்பும். என்ன எல்லாத்தையும் மீறி ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கே, யூனிவர்ஸ்னா என்ன, யூனிவர்ஸ் கால்ஸ் என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்னன்னு சொல்லி புதுசு புதுசா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நம்ம நம்ம மே ஒன்னாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்பவுமே வருட கிரகங்கள் ஒரு மாதம் முன்னவே ஆக்டிவேட் ஆயிடும், சார்ஜ் எடுத்துருவாங்க. கிளம்புறது மட்டும் ஒரு மாசம் கழிச்சு கிளம்புற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். என்னடா பயிற்சி ஆச்சுன்னாங்க, நம்ம ஒன்றும் மாற்றமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. சோ நாலாம் பாவம் கனெக்ட் ஆகுது. நாலேஜ் அப்கிரேட் பண்றவங்க அப்கிரேட் பண்ணிக்கோங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குழந்தை சம்பந்தமான விஷயங்களையும் குழந்தை உருவாகிற உருவாகிற பிளான்ல உருவாக்குற பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா, குழந்தை கன்சீவா இருக்கு வயித்துல அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேரண்டிங்லேயே கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கேர், கவனம்னா ஒரு த்ரெட்டன் இல்லை, எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். அங்கிருந்து குருவோட பார்வை டைரக்டா மகரத்துக்கு போகுது. மகரம் சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு ஆறாம் பாவம். ஆறு அப்படிங்கிறது வந்து டெய்லி டெய்லி நம்ம எடுக்கக்கூடிய வருமானம். அப்ப இதனால் வரைக்கும் வேலை இல்லாம இருந்த சிம்மராசி சிம்மலக்னக்காரங்களுக்கு இப்ப வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறு பத்து கனெக்ட் ஆகுது. ரெண்டாம் பாவத்துக்கும் குருவோட ஆஸ்பெக்ட் வருது. அன்எக்ஸ்பெக்டடா எட்டாம் பாவம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அது அதுல கவனம் செலுத்தணும். அதுல சிந்தனை முழுக்க செலவிடணும். ரொம்ப கமிட் ஆகணும் அதுக்கு. ஏன்னா அஞ்சுங்கிறது கமிட்மெண்ட்ஸ்.
ஸோ டெய்லி டெய்லி வருமானம் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா ஆறு எட்டையும் குரு கனெக்ட் பண்றதுனால எட்டாம் அதிபதியாகி தன்னுடைய பத்தாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்தை பாக்குது அப்படிங்கும்போது தொழிலை தொட்டு பெருங்கடனுக்குள்ள எதுவும் இறங்கிடாதீங்க, சக்திக்கு மீறிய கடன்ல இறங்காதீங்க, வம்பளுக்கு பஞ்சாயத்து எதையும் கிரியேட் பண்ணிக்காதங்க. உங்க ஆரோக்கியத்திலேயே ரொம்ப கவனமா இருங்க. ஆறுங்கிறது தீர்க்கக்கூடிய நோய், தீர்க்கக்கூடிய கடன், தீர்க்கக்கூடிய வம்புழக்கு பஞ்சாயத்து. எட்டு வந்துச்சு அப்படின்னா தீரா நோய், தீரா கடன், தீரா வம்பளுக்கு பஞ்சாயத்து ஆயிரும். சோ குருவுடைய பத்துல இருந்து குருவுடைய ஒன்பதாம் பார்வை சுப பார்வை தான். ஸ்டில் எட்டாம் பா அவங்களோட ஆறாம் பாவத்துக்கு வந்து விழுகுது. அது அஷ்டமாதிபதியாகி ஆறாம் பாவத்தை பார்க்குது அப்படிங்கும்போது எதிரி நோய், கடன், வம்பளக்கு பஞ்சாயத்து இது எல்லாமே ஆக்கப்பூர்வமா இருக்கட்டும். பாருங்க, இந்த டைம்ல வீடு வசதி வாகனம் கனெக்ட் ஆகுதுங்களா? படிப்புக்காக கடன் வாங்குங்க, வீடுக்காக கடன் வாங்க, வண்டிக்காக கடன் வாங்குங்க, ஆக்கப்பூர்வமான கடனா வாங்குங்க, மா மாத்திக்கோங்க. உங்க அம்மாக்கு ஏதாவது உங்க செலவு பண்ணி உங்க அம்மாக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, ஒரு சின்ன இஎம்ஐ மாதிரி போட்டு அது ஆக்கப்பூர்வமா டைவர்ட் ஆயிடும். சோ இந்த சிம்மராசி, இந்த குரு பயிற்சி பலன் சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஆனா அன்எக்ஸ்பெக்டடா குழந்தை உருவாகுறது, அன்எக்ஸ்பெக்டடா காதல் உருவாகுறது, குடும்ப வாழ்க்கை, வருமானம், தொழில், வருமானமே இல்லாம இருந்தவங்களுக்கு வருமானம், பிசினஸ் அமையாம இருக்கிறவங்களுக்கு பிசினஸ், இது எல்லாமே சிம்ம ஆக்டிவேட் சிம்மத்துக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஆனா உங்க ஜாதகத்துல கொடுப்பனை என்னங்கிறது நமக்கு தெரியாது. பிளஸ் அஷ்டமாதிபதி சம்பந்தப்படுறதுனால சந்திராஷ்டமம் மாதிரி இந்த வருஷமே. அப்போ நம்ம பாசிட்டிவ் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நிறைய தடங்கள் வந்தாலும் ரிப்பீட்டடா எஃபர்ட்ஸ் போட்டுட்டே இருக்கும்போது மேஜர் அப்செட் கொடுக்கும். எட்டாம் அதிபதி கனெக்ட் ஆகிறதுனால நம்ம நெகட்டிவா ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும்போது, அசால்ட்டா நம்ம விஷயங்களை ஹேண்டில் பண்ணும்போது, இன்ஸ்டன்டா நம்ம விஷயங்களை ரியாக்ட் பண்ணும்போது நம்ம சொன்ன இந்த எல்லா காரணங்களும் அன்எக்ஸ்பெக்டட் டிஸ்ட்ரக்ஷன்ஸும் எதிர்கொள்ள வேண்டி வந்து. ஸோ இதனால தான் இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்றேன் நான். ஸோ இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப நல்லபடியா அமையணும் அப்படின்னு நான் இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in all ways and grow more compassionate. Universe always has your back.